ஹாய் கைஸ், நான் உங்கள் PGS Anand. நான் ஆரம்பிச்சிட்டாங்களா? சண்டையாக ஆரம்பித்தாச்சு. நம்ம வீட்டோட தலை திவ்யா அவர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும், இது நான் கேப்டன் இந்த வாரம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த நான் ஒரு ஆளை நான் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறேன். யாருப்பா தான்? விக்ரம். விக்ரமை நான் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறேன். விக்ரமுக்கு என்ன பொறுப்புனா, வீட்டில் உள்ளவங்க பேசினாலோ பேசினால், வீட்டில் உள்ளவங்க கெட்ட வார்த்தை திட்டினால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு வந்து கமெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. சரி, எல்லாம் முடிச்சு நீங்கள் யார் யாரில் என்னென்ன பேசுறீங்களோ அதை அப்படியே என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னதான் பிக் பாஸில் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இதுக்கு என்ன பேர் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு போது, அதை நீங்கள் எடுத்துக்கிடாதீங்கண்ணே, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக முடிச்சிட்டாங்க. உடனே எல்லாத்துக்கும் கோவம் வந்துட்டு, எப்படி நீங்கள் அவர் இப்படி பேசலாம் அப்படி. திவ்யா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணேட்ட நான் சொல்லியிருக்கேன், அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. உடனே நம்ம பிஜே பவர் ஸ்டார்ட் எந்திரிச்சிட்டாங்க. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறது கரெக்ட் இல்லை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எதுக்கு எடுத்தாலும் பிஜே பவர் தான் ஃபஸ்ட்டால் ஸ்டாண்டப், ஏன்னே தெரியல. பட் இருந்தாலும் இந்த வாரம் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு. இனி ஒரு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் சண்டை வருதா வரலையான்னு சொல்லி வரக்கூடிய வீடியோவில் தெரிஞ்சிடும். எப்படியும் சண்டை வந்துடுதுங்க. அதாவது இப்போ விக்ரம் வச்சுருக்கா, இனிமேல் விக்ரம் எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்க, ஏன்னா இவர் நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் அவங்ககிட்ட போய் சொல்லிக் கொடுத்துருவாரோ அப்படின்னு. இருந்தாலும் நல்ல ஒரு டாஸ்க்காக போனால் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே என்ன எப்படி போக போகுதுன்னு தெரியல. மக்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய டாஸ்க் இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் நம்ம வீடியோவில் பிக் பாஸ் வீட்டில் யார் யாரெல்லாம் என்ன பிரச்சனை க்ரியேட் பண்ணால் நிறைய பேர் சாதிக்கிறவங்களும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க விஷயம் நல்ல கருத்துக்கள்லாம் நம்ம வீடியோவில் வரும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சரியா? Tata, bye, wait and see.